ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு இந்த சாள மீனை ஃப்ரை பண்ணியது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறேன், அதை எப்படி வந்து பொரிக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன். அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ இந்த சாள மீனை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அதில் அந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பை நான் வந்து சேர்த்துட்டேன். அதுக்கு அப்புறமா வந்து ஒரு அரை கரண்டி அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகத்தூள் வந்து சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்ல மிளகுத்தூள் வந்து சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தில் பாதி எடுத்து அதில் உள்ள சாறை வந்து இதில் வந்து நம்ம வந்து பிழிஞ்சு ஊற்றிடலாம். அதுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து அதையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லா மசாலா அந்த உப்பு எல்லாம் அந்த மீனில் படுற மாதிரி நம்ம கையால் இதை வந்து கலந்து விட்டுறலாம். அப்போதான் இதில் வந்து மசாலா எல்லா மீன்லையும் பட்டு ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது. இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டுருவோம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு தோசை கல்லை வச்சு கொஞ்சமாக கோகோனட் ஆயிலை ஊற்றி இந்த மீனை எல்லாம் ஒன்று ஒன்றாட்டு நம்ம வந்து இதில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த மீனை க்ளீன் பண்ணும்போது ரெண்டு சைடும் கத்தி வச்சு கீறி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, கத்தி வச்சு கீறி வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த மசாலா எல்லாம் அப்போ தான் உள்ளே இறங்கி பொரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை நான் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கிறேன். அப்புறமா இது தீஞ்சு போகாமல் இருக்க சைட்லோடி கொஞ்சமாக கோகோனட் ஆயில் வந்து நம்ம வந்து சேர்த்துருவோம். அப்போ வந்து கொஞ்சம் கூட இந்த ஆயிலும் சேர்க்கும்போது நம்ம வந்து மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு தான் இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் சின்னதாக தான் இருக்கும். முழுசாகவும் நம்ம வந்து கடித்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். நம்ம கிழங்கு கூடயும் சாப்பிடலாம், அல்லது ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது கூடயும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இல்லை வெறுமையாக கூட இந்த மீனை நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீனை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன். அது என்ன விடுகதைன்னா, அமைதியான பையன் அடிக்காமலே அழுவான், அவன் யார்? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.